அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதிசேஷன், ராகு கேது மற்றும் அஷ்டம நாகங்கள் சிவராத்திரி மூன்றாம் ஜாமத்தில் இந்த தல இறைவனை வழிபட்டு தங்களுடைய சாப விமோச்சனம் பெற்ற தலம். இந்த தலம் எங்கிருக்கிறது, இந்த தலத்தில் உள்ள இறைவனை எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாடல் பெற்ற தென்கரை ஸ்தலங்கள் வரிசையில் 59வது தலமாக விளங்கக்கூடியது திருப்பாம்புரம்னு சொல்லலாங்க. இது மிக சிறந்த ராகு கேது தோஷத்திற்கான பரிகார தலமாகவும் சொல்லப்படுதுங்க. ஆதிசேஷன், ராகு கேது மற்றும் அஷ்டம நாகங்கள் சிவராத்திரி மூன்றாம் ஜாமத்தில் இந்த தல இறைவனை வழிபட்டு தங்களுடைய சாப விமோச்சனம் பெற்ற தலமாகவும் இந்த ஸ்தலம் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிசேஷனுடைய மூல விக்கிரகமும் உச்ச விக்கிரகமும் இந்த ஸ்தலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த தலத்தில் உள்ள இறைவனுடைய பெயர் என்னன்னா சேஷாபுரீஸ்வரர், பாம்பு புரேஸ்வரர் என்பதாகுங்க. இந்த தல இறைவியோட பெயர் வண்டம்மர் பூங்குழலை அம்மை என்பதாகுங்க. இந்த ஸ்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்துக்கு எப்படி போக வேணும்னா, மயிலாடுதுறை திருவள்ளூர் சாலையிலிருந்து பேரளம் என்ற ஊரிலிருந்து மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கும்பகோணம் காரைக்கால் வழிபாதையில் உள்ள கற்கத்தி என்ற இடத்திலிருந்து இறங்கி தெற்கே 2 கிலோமீட்டர் சென்றதும் இந்த ஸ்தலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பேரளம் மற்றும் கற்கத்தியில் இருந்து திருப்பாம்புரம் செல்ல ஆட்டோ வசதியும் இருக்குதாங்க. இந்த கோவில் நாள்தோறுமே காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லப்படுதுங்க. திருப்பாம்புரம் ஒரு ராகு கேது தோஷத்திற்கான நிவர்த்தி தலம்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் குடந்தை, நாகூர், திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, கிழப்பெரும்பள்ளம் ஆகிய நாகதோஷ பரிகார ஸ்தலங்கள் அனைத்துமே தரிசித்த பலன் இந்த திருப்பாம்புரம் ஒன்றை மட்டும் தரிசித்தாலே போதும்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஏக சரீரியாக, அதாவது ஒரே உடலாக இருந்து தன் நெஞ்சில் சிவபெருமானை வைத்து வழிபட்டதால் இந்த தலம் பார்த்திங்கன்னா ராகு கேது பரிகார தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி நாளில் இரவு நேரத்தில் ஆதிசேஷன் வழிபடும் 4 ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் 3வது ஸ்தலமாகவும் விளங்குதுங்க. இந்த ஸ்தலத்திற்கு வந்து பிரம்மர், பார்வதி தேவி, அகத்தியர், தட்சன், சூரியன் ஆகியோர் பூஜை செய்த ஸ்தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திரன் சாப விமோச்சனம் பெற்றதும் இந்த ஸ்தலத்தில் தான்னு சொல்லலாங்க.
கங்கையோட பாவம் தொலைந்த ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் சொல்லப்படுது. அதே போல் சந்திரன் பழி நீங்கிய ஸ்தலமும் இதுவாகுங்க. இப்படி எண்ணற்ற பெருமைகளை கொண்டு திருப்பாம்புரம் ஒரு சிறந்த ஸ்தலமாகவும் விளங்குதுங்க. ஜாதகத்தில் காலசர்ப தோஷம் இருந்தால் 18 வருஷம் ராகு திசை நடக்குமா, 7 வருஷம் கேது திசை நடக்குமா. ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 2வது ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8வதுல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் ராகு புத்தி கேது புத்தி நடந்தால் களத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமணம் தடைப்படுதல், கனவில் அடிக்கடி பாம்பு வருதல் ஆகிய தோஷங்களை போக்குவதற்கு இந்த ஸ்தலத்திற்கு வந்து ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடிய பிறகு கோவில் அர்ச்சகரிடம் பரிகாரம் செய்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷங்கள் நீங்க கல்லாலான நாக வடிவங்களை இந்த கோவில் உள்ள வன்னிய மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து வழிபடலாங்க. ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமானை விநாயகர் வழிபடும் போது இறைவன் கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் தன்னையும் வணங்குவதாக நினைத்து கர்வம் அடைந்துச்சாமா. அதனால கோபம் அடைந்த சிவபெருமான் நாகையினம் முழுவதுமே தனது சக்திகள் இழக்கும்படி சாபமிட்டாராமா சிவபெருமான். அதனால உலகை தாங்கும் ஆதிசேஷனும் ராகு கேது மற்ற நாக இனங்களும் தங்கள் சக்திகள் அனைத்துமே இழந்து அல்லல் பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால நாக இனமே சாப விமோச்சனம் வேண்டி ஈசனை வழிபட்டதாகவும் சொல்லலாங்க. அதற்கு பிறகு இறைவனும் மனம் இறங்கி வந்து பூலோகத்தில் உள்ள சேஷாபுரி எனப்படும் திருப்பாம்புரம் தலத்தில் சிவராத்திரி நாளில் தம்மை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும்னு அருள் கொடுத்தாராமாங்க. அவர் சொன்னபடியே ஆதிசேஷன் தலைமையில் நாக இனங்கள் அனைத்துமே சிவராத்திரி முதல் ஜாமத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரரையும், இரண்டாம் ஜாமத்தில் திருநாகேஸ்வரம் நாகநாதரையும், மூன்றாம் ஜாமத்தில் திருப்பாம்புரம் பாம்புநாதரையும், நான்காம் ஜாமத்தில் நாகூர் நாகநாதரையும் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் 3 நிலைகளுடன் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ராஜகோபுரம் எதிரே ஆதிசேஷ தீர்த்தமும் அமைஞ்சிருக்குதாமா. இந்த ஸ்தலத்தில் கோவில் கொண்டுள்ள பாம்பு புரேஸ்வரரை வழிபட்டால் எல்லா வகையான நாக தோஷங்களும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மூலவர் சேஷபுரீஸ்வரர் கிழக்கு நோக்கி நாக கவசம் சாற்றப்பட்டு காட்சி தருகிறாருன்னு சொல்லப்படுதுங்க. அம்பாள் சன்னதியும் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குதாமா. ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாள் ஒரு கையில் தாமரை மலருடனும் மற்றொரு கையில் ருத்ராட்ச மாலையுடனும் அபயமுத்திரையுடனும் காட்சி தராங்கன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சட்டநாதர் சன்னதியும் மலையீஸ்வரர் சன்னதியும் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா தல விநாயகர், ராஜராஜ விநாயகர் சன்னதியும் தேவார மூவர் சன்னதியும் சனீஸ்வரர் சன்னதியும் இங்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
அதே போல திருவீழிமிழலை என்ற மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலமும் இந்த ஸ்தலத்திற்கு மிக பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தல கோவில் பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்து பார்த்தால் திருவீழிமிழலை கோவில் விமானம் தெரியும்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலம் ஆதிசேஷன் வழிபட்ட ஸ்தலம் என்பதால இந்த கோவில்ல இன்றுமே பாம்புகள் நடமாட்டம் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் திருப்பாம்புரம் கோவிலுக்கு மல்லிகையின் மனமோ தாளம்பூவின் மனமோ வீசுவதாகவும் அந்த சமயத்தில் கோவிலுக்குள்ள பாம்புகள் எங்கேயேனும் சுற்றி கொண்டு இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஸ்தலத்தில் உள்ள பாம்புகள் யாரையும் கடிப்பதில்லையாம். விஷம் தீண்டிய பதி என்ற சிறப்பு இந்த ஸ்தலத்திற்கு இருக்குன்னு சொல்லலாங்க. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் 59வது ஸ்தலமாகவும் இருக்குதுங்க. இந்த ஸ்தலத்தை போற்றி அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் பாடியிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. மற்றொரு சமயத்தில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களுக்குள்ள யாரு பலசாலி என்ற போட்டி ஏற்பட்டதாகவும் சொல்லலாங்க. வாயு பகவான் தன் வலிமையால் மலைகளை புரட்டி போட்டாராமா. ஆதிசேஷன் தனது வலிமையால் அதை தடுத்து நிறுத்தினார்னு சொல்லப்படுதுங்க. கோபம் கொண்ட வாயு பகவான் உயிர்களுக்கு வழங்கக்கூடிய பிரணவ வாயுவை நிறுத்திவிட்டாராமா. இதன் காரணமாக உயிரினங்கள் அனைத்துமே சோர்வடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு தேவர்களின் வேண்டுகோளை கேட்டு ஆதிசேஷன் போரிலிருந்து விலகியதாகவும் சொல்லப்படுதுங்க. திருப்பாம்புரம் வந்தடைந்து ஈசனிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லலாங்க. அதே போல ராகு காலத்துல இந்த தலத்தில் வழிபட்டால் 264 வகையான பாவங்கள் அனைத்தும் நீங்குன்னு ஐதீகம் இருக்குதுங்க. போல ஜாதகத்துல கால சர்ப தோஷம் இருந்தால் 18 ஆண்டுகள் ராகு சதாபுத்தி நடக்குமா. லக்கணத்துக்கு 2 மற்றும் 8வதுல ராகு கேது இருந்தால் இந்த தலத்தில் வந்து பரிகாரம் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இப்படி செய்வதன் மூலமாக இழந்த பதவி, பொருள், நிலம் ஆகியவை கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஸ்தலம் தென் காளகஸ்தினும் அழைக்கப்படுதுங்க. இந்த ஸ்தலத்தில் வழிபாடு செய்தால் திருக்குடந்தை, திருநாகேஸ்வரம், நாகூர், கிழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி ஆகிய திருத்தலங்களில் வழிபட்ட பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா கருவறையை அடுத்து தெற்குல மலை ஈஸ்வரர் சன்னதியும் அமைஞ்சிருக்கான். இதற்கு படிக்கட்டுகள் இருக்கின்றன. இதன் வழியாக ஏறி சென்றால் பாம்புரநாதர் கருவறை விமானத்திற்கு வர முடியும்னு சொல்லலாங்க. அதே போல மூலவர் விமானத்துக்கும் கீழே சட்டைநாதரும் காணப்படுறாரு. இதற்கு பீடமலை ஈஸ்வரர் கோவிலும் உள்ளதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் விமானம் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருக்குதான். விமானத்தின் கிழக்கு புறத்தில் உள்ள சிறிய கோவிலில் கதையால் செய்யப்பட்ட சட்டைநாதர் உருவம் தெற்கு நோக்கிய நிலையில் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. ஆனை தொழுத தலம் திரு ஆனைக்கா எனவும், எறும்பு தொழுத தலம் திரு எறும்பூர் எனவும் அழைக்கப்படுவது போல பாம்பு தொழுத இந்த ஸ்தலம் திருப்பாம்புரம், அதாவது பாம்புபுரம் என்றும் அழைக்கப்படுதுங்க.
திருஞான சம்பந்தர் தன் தேவார பாடல இந்த ஸ்தலத்தை பாம்புர நன்னகர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாருன்னு சொல்லலாங்க. நாகதோஷம் நீங்குவதற்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் ராகு கேது போன்ற சர்ப்ப தோஷங்கள் விலகுவதற்கும் சிறந்த பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் சொல்லப்படுதுங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா நுழைவாயில அடுத்த விநாயகர், நந்தி, பலிபீடம் ஆகியவை காணப்படுகின்றன. அடுத்து ராஜகோபுரமும் அமைஞ்சிருக்குதுங்க. மூலவராக லிங்கர் திருமேனியாக சேசாபுரீஸ்வரரும் அமைஞ்சிருக்காரு. மூலவருக்கு முன்பாக வலதுபுறத்தில் விநாயகரும் இடதுபுறத்தில் சுப்பிரமணியரும் காணப்படுறாங்க. அதே போல் மூலவர் சன்னதியை அடுத்து தனி சன்னதியாக வண்டார் குழலி சன்னதியும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.